கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ரோமர் ஆறு மூணு. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? Romans six three. Or do you not know that as many of us as were baptized into Christ Jesus were baptized into his death என்று வாசிக்கிறோம். திருமுழுக்கினால் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய மரணத்திலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரியாதா என்று வாசிக்கிறோம். ஞானஸ்நானம் என்பது முழுகுதல், அதாவது பேப்டோ ஆர் பேப்டிசோ என்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து வரக்கூடிய எம்மஸ் என்கின்ற அர்த்தம் கொள்ளுகின்ற வார்த்தை. ஞானஸ்நானம் என்பது முழுகுதல், எம்மஸ் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் மரணத்தோடு நம்முடைய பாவ சரீரம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு உயிர்த்தெழுந்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக ஞானஸ்நானம் இருக்கிறது. மரித்து போன நமது பாவ சரீரம், பழைய மனுஷன், ஞானஸ்நானத்தின் மூலமாய் கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலோடு சம்பந்தப்படுத்தப்பட்ட ஒன்று என்பதை நாம் அறிந்து ஞானஸ்நானம் மேன்மையானது. ஆகவேதான் இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருக்கிற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.